ஹாய் வீவர்ஸ், நம்ம பசுந்தீவனமே இல்லாமல் ஆடு வளர்க்குறோம் பாருங்கள். ஃபுல்லாக கடலக்கொடி மட்டும்தான். கடலைக்கொடி நம்பியே நான் ஆடு வளர்த்துட்ருக்கேன். 10 தாயாடு இருக்குது, அதோட குட்டி 13 குட்டி இருக்குது. நேற்று தான் ஒரு ஆடு வந்து 2 குட்டி போட்டிருக்குது. வெறும் கடலக்கொடி இருந்தாலே போதுங்க, பசுந்தீவனம் தேவையில்லைங்க. முன்னாடிலாம் நம்ம ஆடு வளர்க்கணும்னு வச்சுங்களேன், பசுந்தீவனம் வேணும், இடம் வேணும், மேய்ச்சல் இடம் வேணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஆடு அடைக்கிறதுக்கு மட்டும் இடம் இருந்தால் போதுங்க. கிராமத்தில் எல்லா இடத்துலையும் கடலக்கொடி கிடைக்குங்க. சீசன் டைமில் கடலக்கொடி கிடைக்கும். நம்ம வந்து ஏக்கர் கணக்கில் நமக்கு எவ்வளோ தேவையோ, எத்தனை ஆடு வளர்க்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சுட்டு கட்டுப்பரணி கட்டி, அந்த மாதிரி கட்டுப்பரணி கட்டிட்டு கீழே தண்ணி தண்டாத அளவுக்கு லேயர் லேயராக அடுக்கிட்டு மேலே கல் உப்பு தெளிச்சு விட்டு தகரத்தை போட்டோ இல்லை சீட்டை போட்டோ மூடிட்டோன்னு வச்சுங்களேன், வெயிலில் நனையாமல் மழையில் நனையாமல் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. 3 வருஷம் ஆனாலும் கடலக்கொடி எப்போவுமே கெட்டு போகாதுங்க, அப்படியே இருக்குங்க. அதை போட்டு கருவாடு போட்டு வச்ச மாதிரி அப்படியே இருக்கும். அந்த உப்பு வந்து அதிலே சார்ந்து இருக்கிறதுனால ஆட்டுக்கு நீங்கள் வெட்டி போடும்போது அந்த உப்பு டேஸ்ட்டு கடலக்கொடியோட கலக்கிறதுனால கொஞ்சம் கூட வேஸ்ட் வைக்காது. மிச்சம் மீதி இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து அழகாக சாப்பிடும். கடலக்கொடி சாப்பிட்றதுனால தண்ணி நல்லா குடிக்கும். தண்ணி நல்லா தண்ணி தாகம் எடுக்கும், தண்ணி நல்லா குடிக்கும். ஆடுக்கு வந்து மேக்ஸிமம் தண்ணி குடிச்சிச்சினாலே ஆடு திப்பு திப்பு நல்லா வளருங்க. ஆடுக்கு வந்து நீர் பற்றாக்குறை, தண்ணி சத்து இருந்துச்சுனாலே ஆடு வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். நல்லா வளர்ச்சி இருக்கும், நல்ல திப்பு திப்பு நல்லா வெயிட் இருக்கும். ஆடு கடலக்கொடி கொடுக்கணும், நல்லா வெயிட் இருக்குதுங்க. நான் கடலக்கொடி கொடுக்குறேன், தீவனமும் கொடுக்குறேன். உளுந்தம்பொக்கு, சோளம், முழுச்சோளம், கம்பு, அங்காடி அரிசி, இது எல்லாத்தையும் வாங்கி ஊற வச்சிடறேன். மொதல் நாள் ஊற வச்சுட்டு 100 கிராம் ரேஷியோவில் அடுத்த நாள் கொஞ்சம் தாதுப்பு கலந்து கொஞ்சோண்டு கோதுமை தவிடு கலந்து பிசைஞ்சு அள்ளி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. அவங்க போட்டு சாப்பிட்டுட்டு இருந்துருவாங்க. ஈவினிங் வச்சுருவேன். இது வந்து கடலக்கொடி வந்து காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் கட் பண்ணி, என்கிட்ட சாப் கட்டர் கிடையாது, கையினால் தான் கட் பண்ணுவேன். கட் பண்ணி அள்ளி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. எப்படி சாப்பிடுது பாருங்கள். எதுக்குமே மேனி குறையாதுங்க, எல்லாமே அழகாக. இந்த குட்டியெல்லாம் வந்து 2.5 மாதம் குட்டின்னு நம்புவீங்களா? 7 கிலோ 8 கிலோ போய் வெயிட் இருக்குது. 7 கிலோ தாண்டிடுச்சு, வெயிட்டு தாண்டிடுச்சுது குட்டிங்க. ஆடுங்க வந்து தாயாடுங்க தான். 10 ஆடுங்க தாயாடுங்க இருக்குது, 13 குட்டிங்க இருக்குது. நேற்று ஒரு குட்டி, நேற்று வந்து ஒரு ஆடு போட்டிருக்கு, குட்டி போட்டிருக்கு, 2 குட்டி போட்டிருக்கு. பால் சோளம் கொடுக்கறதுனால பால் நல்லா இருக்குது. தாயாடு நல்ல கொழுப்பு, நல்ல குப்புன்னு இருக்குங்க. நீங்கள் வந்து தாராளமாக வளர்க்கலாம். கிராமத்தில் இருக்கிற நமக்கு வந்து நம்மளை சுற்றி கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் காலி இடம் இருக்கும். அந்த இடத்துல சின்னமாக ஒரு செட்டை போட்டுட்டு உங்களுக்கு தேவையா 5 தாயாடோ 10 தாயாடோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தாராளமாக வளர்க்கலாம். விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழிலும் எப்போவுமே யாரையுமே கைவிட போகிறது கிடையாதுங்க. ஆடு வளர்ப்பு வந்து அவ்வளோ நல்ல ஒரு லாபமான தொழிலுங்க. 2 வருஷத்தில் 3 டைம் ஒரு தாயாடு குட்டி போடுதுங்க. 2 வருஷத்துக்கு 6 குட்டி போடுதுங்க. அப்படி பார்த்தாலும் ஒரு ஆடு வந்து 2 குட்டி போட்டால் கூட 6 ஆடு ஆச்சு நமக்கு. நல்ல பெனிஃபிட்டுங்க, நல்ல லாபமான தொழிலுங்க. சிம்பிளாக 10 தாயாடு ஒரு வீட்டில் இருந்துச்சுனாக்கா அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போக தேவையில்லைங்க. மாதம் 10,000லேருந்து 15,000 நமக்கு அதில் இன்கம் வருங்க. தாராளமாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடு வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப இது, சிட்டியில் உள்ளவங்களுக்கு இடப்பற்றாக்குறை அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். கிராமத்தில் உள்ளவங்க தாராளமாக வளர்க்கலாம். நிறைய ஆடு வாங்கி வளர்க்கலாம். மேய்ச்சல் இடம் தேவையே இல்லைங்க. சுத்தமாக நமக்கு மேய்ச்சல் இடமே தேவையில்லைங்க.
நாம் வீட்டில் கோழி வளர்க்குற மாதிரி இப்போ ஆடு வளர்த்துக்கலாங்க. சுத்தமாக பசுந்தீவனமே இல்லாமல், நமக்கு விவசாய நிலம் இல்லை, எதுவுமே இல்லாமலே நம்ம சுத்தமாக வளர்க்கலாம். தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.